ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணுறீங்க, உங்கள் அரைவல் டேட் வந்துருச்சு, அந்த ஹோட்டலுக்கு போகிறீங்க, ரூம் அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வணக்கம், நான் உங்கள் Jude. Welcome to the bot. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரிசர்வேஷன்ஸ் பற்றி. ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னா முன்பதிவு, ஹோட்டலில் புக்கிங்ஸ் பண்ணுறது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு ரூமை வந்து புக் பண்ணிடுறாங்க, கால் பண்ணுறாங்களோ இல்லை ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறாங்களோ, நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ அப்படி புக் பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, அதுக்கு ஃபாலோ அப் அவங்க கொடுக்கறதே கிடையாது. புக் பண்ணியாச்சுன்னா ரூம் கன்ஃபார்ம்ட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புக் பண்ண அன்னைக்கு இல்லாட்டி அடுத்த நாள் மேபி கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற தகவலை ஹோட்டலில் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அவங்களுடைய புக்கிங் டே வர்றதுக்கு முந்தின நாள் முறைப்படி அவங்க ஹோட்டலில் கால் பண்ணணும், ரூமை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அது போக அவங்களுடைய அரைவல் டைமையும் ஹோட்டலில் இருக்கிறவங்கள்ட்ட தகவலை சொல்லணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தகவலை யார்கிட்ட சொல்கிறோம் அப்படின்றதையும் வந்து குறித்து வைக்கணும். ஏன்னா ஒரு பேரில் வந்து நிறைய பேர் அங்கே வந்து வேலை பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் இன்னார்கிட்ட பேசினேன் அப்படின்ற அந்த ஆர்குமெண்ட் தான் அந்த பர்டிகுலர் பர்சன் ஏன்ட்ட வரலன்னுவாங்க, அவர் வந்து என்கிட்டயும் வரலன்னுவாங்க. ஸோ இது ஒன்ஸ் அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷனுக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்காது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணியாச்சு அப்படின்னா டைரெக்டாக வந்து வர்றதுக்கு முன்னாடி ஹோட்டலில் மொதல் நாளே நீங்கள் வந்து கால் பண்ணி உங்கள் புக்கிங்கை ரீகன்ஃபார்ம் பண்ணணும். ரீகன்ஃபர்மேஷன் கண்டிப்பான முறையில் நீங்கள் பண்ணியே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹோட்டலுடைய ஆக்சுவல் ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இதனுடைய காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோடு வர்றீங்க அப்படின்னா அது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் உங்களுக்கு. அந்த டைம் பீக் சீசனாக இருக்கலாம், ஹோட்டல்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு ரூம்ஸ் எங்கேயுமே கிடைக்காது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். கடைசியாக ஏதோ ஒரு லாட்ஜில் தான் உங்களுக்கு அக்காமடேஷன் கிடைக்கும். அது உங்களுக்கு போதிய அளவுக்கு இருக்காது, எந்த ஃபெசிலிட்டிஸுமே இருக்காது. அது வந்து அன்னெசரி ப்ராப்ளம்ஸ் தான் உங்களுக்கு தரும். இதை தவிர்க்கிறதுக்காண்டியே நான் வந்து குறிப்பாக சொல்கிறேன், புக்கிங்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபாலோ அப் டெஃபினட்டாக பண்ணிடுங்க. ஹோட்டலில் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் டைம் ஃப்ரேமை சொல்லுங்கள். அந்த டைம் ஃப்ரேம் அவங்க ஓகே சொல்கிறாங்களான்றதையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டைரெக்டாக ஹோட்டலில் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு check in time, check out time இருக்குது. உதாரணத்துக்கு twenty four hours check in check அவுட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதே இது நீ ஒரு ஆன்லைன் ஹோட்டலில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில், அதாவது மேக் my trip, Goibibo, இந்த மாதிரி, நான் யாரையும் ப்ரொமோட் பண்ணலை, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் வந்து ஆன்லைன் சைட்டில் வந்து நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு twelve noon check in check அவுட்டுன்னுவாங்க, இல்லாட்டி eleven A M check in twelve noon check அவுட்டுன்னுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வச்சுருப்பாங்க. So hotel to hey hotel வந்து அந்த check in check out policies வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். நீங்கள் தான் அதை ப்ராப்பராக பார்த்து ஃபாலோ பண்ணணும். அதை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய புக்கிங் வந்து ஆல்வேஸ் கன்ஃபார்ம்டாக இருக்கும். ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம். I think வந்து இது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன் ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.